ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நம்ம ஒரு வேத வசனத்தை பார்க்கலாம். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் நான்கு ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது: உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், அதன் பலனை அனுபவிப்பாய். ஒருவேளை இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில காரியங்கள்ல வீழ்ச்சி அடைந்திருக்கலாம். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல உங்களோட நீங்க செய்து கொண்டிருக்கிற பிசினஸ்ல நீங்க வீழ்ச்சி அடைந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்கிறார், நீங்க எந்த இடத்துல விழுந்திருந்தாலும் அவரை நோக்கி நம்ம கூப்பிடும் போது ஆண்டவர் நம்மளை கட்டுகிற தேவனாய் இருக்கிறார், நம்மளை கட்டி எழுப்புகிற தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு தாவீதின் வாழ்க்கையில ஆஹ் தாவீதோட விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் திரும்ப கட்டின தேவன். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க எந்த காரியத்துல வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் விழுந்து போயிருந்தாலும் தேவனுடைய சமூகத்துல தேவனை நோக்கி நீங்க கூப்பிடுவீர்களானால் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். இந்த வீழ்ச்சி நிமித்தம் அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை நீங்க இழந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கட்டுவது மாத்திரமல்ல, நான் கட்டப்பட்டதுக்கு பின்பதாக எதெல்லாம் நீ இழந்தாயோ அதனோட பலனை எல்லாம் நீ அனுபவிப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்க தேவ சமூகத்துல அவருடைய சமூகத்துல நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் விழுந்து போன எல்லா காரியத்திலையும் வீழ்ச்சி, நீங்க எந்தெந்த காரியத்துல வீழ்ச்சி அடைந்தீங்களோ அந்த காரியத்துல ஆண்டவர் உங்களை கட்டி எழுப்புவார். அதனுடைய பலன்களை நீங்க அனுபவிக்கிறவர்கள் கர்த்தர் உங்களை மாற்றுவார். தேவ சமூகத்துல காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய மாறுதலை உண்டு பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இன்னைக்கும் கூடப்பா வாழ்க்கையில அநேக வீழ்ச்சியின் நிமித்தம் ஆண்டவரே இழந்து போன ஆண்டவரே நன்மைகளை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மறுபடியும் அவர்களுடைய வாழ்க்கையை நீர் கட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. ஒருவேளை அவங்களுடைய பிசினஸா இருக்கலாம், பொருளாதாரமா இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கலாம், இந்த கா எந்த காரியத்துல வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்களோ அந்த காரியத்துல அப்பா அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க கட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க கட்டி எழுப்பி அதனுடைய பலன்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கிறவர்களா நீங்க மாற்றுவீராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.